எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்ற பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் rajanilai எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை இன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வடக்கு திசை இன்று சூலம். அதனால சின்னதாக கொஞ்சம் பால் குடிச்சிட்டு போங்க கொஞ்சமா. திதி நவமி திதி காலை பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு கேட்ட நட்சத்திரம். யோகம் வியாக்காதம் நாம யோகம். கரணம் கரசை கரணம் காலை பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் மதியம் பன்னெண்டு மணி பத்து நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், மகர ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஜோதிட குறிப்பு அப்படிங்கிற டாபிக்ல நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன் டீட்டெயில்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ராகு சாரத்துல இந்த மாசம் பயணம் செய்கிறார். ஓகேங்களா? அப்போ ரொம்ப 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 நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம்னாவே வந்து பாத்தீங்கன்னா நோய், கடன், எதிரி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்க ரொம்ப ஆரோக்கியத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் ராகுனால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடம்பு ஹீட்டு சம்பந்தப்பட்ட நோய் வரத்துக்கான அமைப்புகள் அதிகம் உண்டு. அல்லது யாரிடம் வேலை செய்யற இடத்துல பகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வேலையை குறிக்கும். அப்ப வேலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடையூறுகள் வந்து கண்டிப்பாக வரும் இந்த மாசி மாசத்துல. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை இழக்க நேரிடும். இதுல இருந்து எல்லாமே மாறணும் அப்படின்னா ஆறாம் இடம்ங்கிறது தாய்மாமா குறிக்கக்கூடியது. அப்போ உங்களோட தாய்மாமாட்ட வந்து நீங்க நெருங்கிய தொடர்பு, அடிக்கடி பேச்சுவார்த்தை, அடிக்கடி பேசுறது, பக்கமா இருந்தா நேர்ல போய் பார்க்கறது, அப்படி இருந்தீங்கன்னா இந்த நோய் கடன் எதிரிலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு விதிவிலக்கு மாதிரி கொஞ்சம் ஒரு நன்மைகள் வந்து நடக்கும். ஓகேங்களா? இப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாசி மாசத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதம் வந்து ஏற்படும் அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு. அப்புறம் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் வந்து உண்டு. டிகிரி படிக்கிறவங்களுக்கு பிஜியா இருக்கட்டும் யூஜியா இருக்கட்டும் ஒரு தடை உண்டு மாசி மாசத்துல. அதே மாதிரி பிஹெச்டி பண்றவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக உண்டு. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக உண்டு. அடுத்தது இவங்களுக்கு வருமானம் எப்படி சார் இருக்கும்? வருமானம் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாம் இடம் தான் வருமானம் சொல்லக்கூடியது. அதுல கொஞ்சம் தடை தாமதம்ங்கிற அமைப்பு வந்து உண்டு கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கலாமா ஆசைகள் வரும். அந்த ஆள் சேர்க்கறது எம்எல்எம் அதுலலாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறைமுக வழியில் பணம் எல்லாமே அதெல்லாம் ஒண்ணுதான். எம்எல்எம் கான்செப்ட்ல அல்லது வந்து லஞ்சம் பணம் வாங்குறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தீமையை தான் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது மூணாம் இடம்ங்கிறது மாமனார், இளைய சகோதர சகோதரின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் வந்து கண்டிப்பா உண்டு. அல்லது அவங்களுக்கு வந்து இடமாற்றங்கிற அமைப்புங்கிறது வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா மூணுலேயே வந்து சந்திரன் இருக்கிறாங்க, மூணு கூடையவன் செவ்வாய் அஞ்சுல பேருந்து உச்சம் பெற்று இருக்கிறனால கண்டிப்பாக இடமாற்றத்துக்கு ஆஹ் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகேங்களா? அடுத்தது உங்களோட தாய்க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தாய் வந்து மன குழப்பத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து உண்டு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப பற்றா இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கணவரோட கருத்து வேறுபாடு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. உங்க தாய்க்கு வந்து ஆரோக்கியத்திலேயும் வந்து சின்ன சின்ன இடையூறுகள் வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உண்டு. சின்னதா மனக்கசப்பு வந்து ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கும்போது இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மாசி மாசத்துல வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது தவிர்க்கலாம் கன்னிராசி நண்பர்கள். குழந்தை எப்படி இருக்கும்? உங்களோட குழந்தைகளோட ஆசைகள் எல்லாத்துக்கும் நிறைவேறும். கன்னிராசியில பிறந்தவங்களோட குழந்தைகளோட ஆசைகள் நிறைவேறும். அவங்களுக்கு வாகன யோகம் வந்து உண்டு. மண் மனை எல்லாமே கிடைச்சிவிடும். சார் குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. புதுசா இப்ப திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டு. இப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அரசியல் அமைப்பு எப்படி இருக்குன்னா நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். விரயம் ஏற்படுறதுக்கான அமைப்புகள் வந்து அதிகம் உண்டு. அதே மாதிரி வந்து தானாவே வந்து வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாட்டக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு.
இந்த கன்னிராசியோட பலனை தொடர்ச்சியை வந்து நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கர் மூலமாக உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. எழுதும் போது உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை மனசுல நினச்சிக்கிட்டு வந்து எழுதுங்க. ஏன்னா இங்க நாடி துடிப்பு துடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்க ஒரு தடவை நினைச்சாலும் அது ஒரு லட்சம் தடவை துடிக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை நிறைவேறும். மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. ரிஷப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பதினாறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பத்து. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பதினாலு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. இது அனைத்தும் காமனான பலன் தான். உங்களோட ஜாதகத்துக்கு உங்க ஜாதகப்படி சரியான மொபைல் நம்பர் தான் வச்சிருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.